பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், துபா தாபீன்கள், வலிமார்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நம்மவர்கள், நம் குடும்பத்தினர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குன்றாமல் குறையாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். காலல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபில் குர்ஆன் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கால ரப்பி இன்னி அகாஃபு அன் யுகத்திபூன். ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள், இறைவா, அவர்கள் என்னை பொய்யர் என்று கூறிவிடுவார்களோ என நான் அஞ்சுகிறேன் என்று கூறினார். இதற்கு முந்தைய வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசினார். நபியே, உம்முடைய இறைவன் மூசாவை அழைத்து அநியாயக்கார சமூகத்தாரிடம் செல்வீராக என்று கூறியதை எண்ணி பார்ப்பீராக. அநியாயக்கார சமூகத்தினர் யாரு? ஃபிரௌனும் அவனுடைய சமுதாயத்தினரும். அப்போ அந்த ஃபிரௌனுட்டையும் அவனுடைய சமுதாயத்திட்ட நீங்க போய் பேசுங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா அனுப்பி சொன்னான். அதை அல்லாஹ் தஆலா சொன்ன உடனே நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னாங்க, இறைவா, அவர்கள் என்னை பொய்யர் என்று கூறிவிடுவார்களோ என்னை நான் அஞ்சுகிறேன். நீ அங்க போ சொல்ற, ஃபிரௌனிடமும் அவனுடைய சமூகத்தாரிடம் போய் அவன்கிட்ட போய் எச்சரிக்கை சொல்ற, நான் போனோம்னா அவர்கள் என்னை பொய்யர் என சொல்லிடுவாங்களோன்னு பயமா இருக்கு அப்படிங்கிறாங்களாம். இதுல என்ன பொய்யர்ன்னு சொல்றது என்ன பயம்? ஏன் அஞ்சுதல்? இந்த அச்சம் எதுக்காண்டி வருது அப்படின்னா, பொய் பேசுவதும் பயம் ஒரு அச்சம், அதே நேரத்தில் பொய் பேசுவதும் தவறு. பொய்யர் என்று சொல்லிவிடக்கூடாது, அந்த பேருக்கு நம்ம ஆளாயிடக்கூடாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அதான் பயப்படுறாங்க, நம்மளை பொய்யர் என்று சொல்லிடுவாங்கன்னு ஒரு பயம். அப்ப நம்மளை பார்த்து யாரும் பொய்ன்னு சொல்லிடக்கூடாது, நாம பொய்யும் பேசக்கூடாது. இந்த இதுல இருந்து நாம விளங்கி கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா பொய் பேசுறதை பத்தி குர்ஆன்ல நிறைய இடத்துல சாடி பேசுகிறான். ஃபீ குலூபிஹிம் மரதுன் ஃபஸாதஹுமுல்லாஹு மரலா. அவருடைய உள்ளத்தில் நோய் இருக்கிறது, அந்த நோயை அல்லாஹ் தஆலா அதிகமாக்கினார். வலகும் அதாபுன் அலீமும் பிமா கானு யக்திபூன். அவர்கள் பொய்யராக இருக்கிற காரணத்தினால் நோவினை தரக்கூடிய வேதனை அவர்களுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். எப்பேற்பட்ட வாசனம்! அவர்கள் பொய்யராக இருக்கிற காரணத்தினால் அவர்களுக்கு வேதனை, நோவினை தரக்கூடிய வேதனை அவர்களுக்கு இருக்குது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி தருகிறான். அப்ப பொய் பேச எவ்வளவு மோசமானது தெரியுமா? ஃபஜ்தனிபுர் ரிஜிஸ மினல் அவ்சான். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு வசனம் சொல்லுவான், ஃபஜ்தனிபு ரிஜ்ஸ, சிலை வணக்கத்தை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். மினல் அவுசான், இன்னும் பொய்யையும் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்கிறான். குத்திலல் ஹர்ராசூன், பொய்யர்கள் கொலை செய்யப்படுவார்கள். எப்பேற்பட்ட வசனங்கள், நிறைய வசனங்கள் அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொண்டே வருகிறான். பொய் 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 சம்பந்தமா நிறைய அல்லாஹ் தஆலா சாடுகிறான். ஆனா இன்னைக்கு அந்த பொய் நம்மள்ட்ட சர்வ சாதாரணமாயிருச்சு. பொய் சர்வ சாதாரணம். எதுக்கு தப்பிக்கிறதுக்கு பொய், வெளியே போறதுக்கு பொய், அப்படி போறதுக்கு பொய், இதெல்லாம் தப்பிக்கிறதுக்கு இன்னைக்கு பொய் அதிகமா போச்சு. பொய்யிலிருந்து நாம தவிர்த்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலாமாத்துல் முனாஃபிகி சலாசுன், முனாஃபிக்கினோட அடையாளங்கள் மூன்று. இதா ஹத்தஸ கதப, இதா ஹத்தஸ கதப, பேசினால் பொய் பேசுவான். முனாஃபிக் யாருங்க? அவன் உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளி ஒண்ணு பேசக்கூடியதான் முனாஃபிக். உள்ள இறை மறுப்பு இருக்கும், நாவுல ஈமான் இருக்கும். நாவுல ஈமான் இருக்கும், உள்ளத்துல இறை மறுப்பு இருக்கும். அவனை ஈமான்தாரி என்று சொல்லிக் கொண்டிருப்பான். அவனை போன்றவர் தான் இந்த உலகத்தில் யாரெல்லாம் பொய் பேசுறான் அவங்களும் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இந்த முனாஃபிக்கு ஏதாவது மறுமை நாள்ல ஈடேற்றம் இருக்கிறதா? முனாஃபிக்கு மறுமை நாள்ல ஈடேற்றம் இருக்கிறதா? நயவஞ்சகனுக்கு மறுமை நாள்ல ஈடேற்றம் என்பது கிடையாது. அவனுக்கு வேதனை தான் உண்டு. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பல இடத்துல சொல்லி தந்திருக்கிறான். அப்ப இந்த உலகத்துல யாரு பொய் பேசுறாங்களோ அவன் முனாஃபிக்கின் ஒப்பானவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார் என்று சொன்னா, அப்ப அந்த பொய் எவ்வளவு மோசமானது என்பதை நாம், இந்த பொய் எந்த அளவுக்கு அழிவுக்கு பாதைக்கு தள்ளுகிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு நாளும் காலையில் எஞ்சோடனே என்ன செய்வாங்கன்னா, இன்னைக்கு யாராவது கனவு கண்டிருக்கிறீர்களா, இன்னைக்கு யாராவது கனவு கண்டிருக்கிறீர்களான்னு கேட்பாங்க. ஃபஜர் தொழுது முடிச்சோன்னா சஹாபாக்களை பார்த்து திரும்பி உட்காந்து உடனே அவங்க போயிட மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம வந்து துவா ஓதுறதுக்கு முன்னாடி சில கூட்டம் போகுது, துவா ஓதுறதுக்கு முன்னாடி சலாம் கொடுத்தோன்னே துவா ஓதுறதுக்கு முன்னாடி ஒரு கூட்டம் போயிடும், அதுக்கடுத்து துவா ஓதுன பிறகு ஒரு கூட்டம் போயிடும். அப்படித்தானே சஹாபாக்கள் காலத்தில் அப்படியே உட்கார்ந்துருப்பாங்க. தொழுது முடிச்ச உடனே ரசூல்லா திரும்பிடுவாங்க. சஹாபாக்கள் ரசூல்லா பார்த்து அப்படியே உட்காந்துருவாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா ரசூல்லா நெருங்கி வந்து உட்கார்ந்துருப்பாங்க. அந்த அளவுக்கு இடவிடாம ரசூல்லா சேர்ந்து உட்கார்ந்துருப்பாங்க. ரசூல்லா என்ன சொல்றாங்க அது கேட்டுட்டு போவாங்க. அப்போ ஒவ்வொரு நாள் ரசூல்லா என்ன செய்வாங்கன்னா, இன்னைக்கு யாரா கனவு கண்டீங்களா அப்படின்னு கேட்பாங்களாம். இன்னைக்கு யாரா கனவு கண்டீங்களா, அந்த கனவு கண்டா சொல்லுங்க, விளக்கத்தை சொல்லுவாங்க. கனவு சில கனவு பொய்யா இருக்கும், சில கனவு நடக்கிறத பேசும், சில கனவு நடந்ததை பேசும். மூணு விதமான கனவு இருக்கு.
கனவு நம்ம கனவுல காங்குறோமா இல்லைங்களா? இந்த கனவுல காங்கிறது கூட மூணு விதமான அந்தஸ்துல இருக்கு. ஒண்ணு நடக்கவே நடக்காது, இன்னொன்னு நடக்கக்கூடியதை கனவுல காட்டும், இன்னொன்னு நடந்ததை காட்டும். சரிங்களா? அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இந்த கனவு எப்படிப்பட்ட கனவு, இந்த தோழர் சொல்லியிருக்கிறாரு, இந்த கனவை பத்தி, அதோட கனவை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இது நடக்கும், நீங்க கவனமா இருந்துக்கிடுங்க, இது உங்களுக்கு ஏதோ ஒரு நடக்க போகுது, அதனால் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க, நீங்க கண்ட கனவு தான் சரியத்தில் சட்டமாக மாறும் என்றெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. கனவை பத்தி விளக்கத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பாங்கு கூட அப்படித்தானே வந்துச்சு. பாங்கு சொல்றது கூட ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பாங்கு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லுங்க, ரெண்டு இடம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க, அதுக்கு அஷ்ஹது அல்லா இலாஹ ரெண்டு இடம் சொல்லுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க. சஹாபிகள் கனவுல கண்டது, தூங்கிட்டு இருக்கும்போது ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் கனவுல கண்டது. கனவுல அந்த இப்படி ஒரு மனிதர் பிபி வித்துக்கிட்டு இருந்தாரு. சின்ன பிள்ளைகளுக்கு இந்த ஊது ஊதமல்ல, பி பி பின்னு ஊதுமா இல்லைங்க, அதை வித்துக்கிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட போய் ஒரு சகாபி கேட்கறாங்க, எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. ஏன் அப்படிங்கிறாங்க, பாங்கு சொல்லணும், அதாவது தொழுகை கண்டு அழைக்கிறதுக்காண்டி எனக்கு தேவைப்படுது, இதை நீங்க கொடுத்தீங்கன்னா நான் ஊதுனா எல்லாம் தொழுகைக்கு வந்துருவாங்க எல்லாருங்க. அப்போ நீ அது வச்சுக்கிடாத, நான் ஒரு வார்த்தை சொல்லித்தரேன், அதை நீங்க சொல்லுங்க அப்படின்னாங்க. கனவுல சொல்லப்பட்டதான் ஒரு சஹாபிக்கு கனவுல சொல்லப்பட்டதான் பாங்கு. அவ ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு கனவுல சொல்லப்பட்டதான் பாங்கு. அவர் ரெண்டு பேரும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் கனவுல கண்டோம் இத மாதிரி. அப்படியா, அப்ப நீங்க அதை சொல்லுங்க, கனவுல எந்தெந்த வார்த்தை சொன்னாங்களோ அதை நீங்க சொல்லுங்க. பிலால் இடத்துல சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நீங்க பிலாலுக்கு சொல்லுங்க, பிலால் பாங்கா சொல்லுவாங்க சொன்னாங்க. அப்ப அன்னையில இருந்தா கனவுல மூலமா தான் பாங்கு என்ன செய்யப்பட கடமையாக்கப்பட்டுச்சு. அப்ப கனவு நடக்கக்கூடிய விஷயங்கள். அப்ப அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு நாளும் கனவுல காங்கிறத சகாபாக்கள் கண்டதை சகாபாக்களுக்கு விளக்கம் சொல்லுவாங்க. ஒரு நாள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னைக்கு யாராவது கனவு கண்டீங்களா, இன்னைக்கு யாராவது கனவு கண்டவங்கள யாரா இருக்காங்களா அப்படி கேட்கும்போது, யார் ரசூலுல்லாஹ், இன்னைக்கு நாங்க யாரும் கனவு காங்கவில்லை. அப்படின்னா நான் ஒரு கனவு கண்டிருக்கேன் கேளுங்க அப்படின்னாங்க. ரசூலுல்லாஹ் நான் ஒரு கனவு கண்டிருக்கேன் நீங்க கேளுங்க அப்படின்னாங்க. என்ன கனவு யார சொல்ல, பெரிய கனவு, ஹதீஸ்ல நீளமான இருக்கு, சுருக்கமாக சொல்றோம். ஒரு மனிதர், ரெண்டு மனிதர் வந்தாங்க. நான் தூங்கிக்கிட்டு இருந்தேன், என்னை தூக்கிட்டு போனாங்க, என்னை அழைச்சிட்டே போனாங்க. இப்ப அழைச்சிட்டு போன இடத்துல ஒரு இடத்துல ஒரு மனிதர் உட்கார்ந்து இருக்கிறாரு, இன்னொரு மனிதர் நிற்கிறாரு. ஒரு மனிதர் உட்கார்ந்து இருக்கிறாரு, இன்னொரு மனிதர் நிற்கிறாரு. உட்கார்ந்து இருக்கிறவருடைய கையில ஒரு கூரிய ஆயுதம் ஒன்று இருக்குது. நிக்கிறவருடைய கையில கூரிய ஆயுதம் இருக்கிறது. அவர் என்ன செஞ்சார், உட்கார்ந்திருப்பவருடைய தலையை பிடித்து கொண்டு அவருடைய கழுத்துல உள்ள அந்த கூரிய ஆயுதத்தை கொண்டு கழுத்துல ஒரு குத்து குத்துற, தாடை இருக்கா இல்லைங்க அந்த தாடை, இந்த தாடையில வலது பக்க தாடையில ஒரு குத்து குத்துறாரு. குத்துன உடனே அது பெடரி வழியா வெளியே வருது. அப்படி ஒரு கிளி கிழிக்கிறாரு.
அப்படியே ஒரு கிளி கிழிக்கிறாரு. கிழிச்சு முடிச்சிட்டு இடது பக்கம் அந்த கூரிய ஆயுதத்தை கொண்டு இடது பக்கம் குத்துறாரு, தாடை கீழே குத்துறாரு. அப்படி குத்தி பிடரி வழியா இழுக்கிறாரு. இதை இழுக்கிறதுக்கு முன்னாடி இது சரியாயிருது, ஏற்கனவே குத்துனது சரியாயிருது. மறுபடி இதை இடது பக்கம் குத்தி இழுத்த பிறகு வலது பக்கத்துக்கு போறாரு, குத்துறாரு, கிழிக்கிறாரு. அதுக்குள்ள இடது பக்கம் சரியாயிருது. அப்புறம் இடது பக்கம் வராரு. இப்படியே வலது பக்கம் இடது பக்கம் வலது பக்கம் இடது பக்கம் மாறி மாறி குத்தி கிழிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அப்ப என்னை கூட்டு போனாங்களா இல்லைங்களா ரெண்டு பேரு? அவங்கள்ட்ட கேட்டேன், இத யாரு இந்த மனிதர், குத்துறது யாரு, கிழிக்கப்படுறது யாருன்னு கேட்கும்போது நடங்க அடிக்கிறாங்களா சகாபாக்கள். அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அந்த ரெண்டு பேரும் நடங்க அடிக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு இடமா பார்த்துக்கிட்டு வந்தாங்க. கடைசியாக எல்லாம் பார்த்து முடிஞ்ச பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த முதல்ல வேதனை செய்யப்பட்டாரா இல்லைங்களா? அதாவது அந்த தாடைக்கு கீழே குத்தி இழுத்து பிடர் வழியா இழுத்து கிழிச்சாங்களா இல்லைங்களா? அந்த கிழிக்கப்பட்டவர் யார் தெரியுமா? பொய்யர். பொய் பேசுவார், எப்ப பார்த்தாலும் பொய் பேசுவார். அதனாலதான் அவருக்கு அந்த வேதனை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த ரெண்டு பேர் சொன்னாங்க. அந்த ரெண்டு பேரும் மலக்குமார்கள். அப்ப எவ்வளவு பெரிய வேதனை நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், பொய் தானே, பொய்யினால என்ன வந்துட போகுது. அல் கிதுபு யாக்குல் ஈமான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பொய் ஈமானை தின்றோம். எப்பேற்பட்ட வார்த்தை! நம்ம என்ன செய்யக்கூடாது, எந்த இடத்துல பொய் பேசிடக்கூடாது. நம்ம இருக்க இடத்துலையும் சரி, நம்ம வியாபார இடத்துலையும் சரி, நம்ம தொழில் பண்ற இடத்துலையும் சரி, நம்ம தொழில் செய்யற இடத்துலையும் சரி, நாம இருக்க இடத்துல எந்த இடத்துலையும் நம்ம பொய் சொல்லிடக்கூடாது. பொய்யிலிருந்து தப்பிக்க வேண்டும். பொய்யிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க வேண்டும். நாம நினைச்ச பொய்யை சர்வசாதாரண நினைச்சு இன்னைக்கு சர்வசாதாரணம் பொய்யால என்ன செய்யறாங்க, ஜோக் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தமாஸ் என்ற பொய்யில தமாஸ் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த விதத்திலும் பொய்யை கூடாது. அதைத்தான் இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. பொய்யிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு எச்சரிக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.